வணக்கம் என்னாரி நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. அதாவது நடக்கிற நிகழ்வுகளை பார்த்தா எனக்கு ஒரே ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் அதே நேரம் கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத நொடிக்கு ஒரு தடவை அவர் நிரூபிக்கிறதாகவும் இருக்குது. நேற்று கூட நைட்டு நாங்கள் பிளான் போட்டு எல்லாம் பேக்கில் துணிமணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு நாளைக்கு எவங்கிட்டையுமே சொல்ல வேணாம், காலையில் பத்து மணிக்கு நம்ம கிளம்பி பப்புவையும் கூட்டிகிட்டு, ஏன்னா பப்புவை போய் விடுறதுக்கு போனேன், சுமி வந்து ஒத்துக்கிறல, நீ கையோடு அதையும் கூட்டு போயிருங்கன்னு சொல்லி அவள் ஒரு பக்கம் ஒரு மாதிரி தடங்கல் பண்ணான். சரி அதுதான் போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு சரி நம்ம பப்புவையும் கூட்டிகிட்டே போயிடுவோம், அங்கே ரூம் கொடுத்துருவாங்க திருச்செந்தூரில், கண்டிப்பாக முருகனை தரிசிச்சுட்டு என்னைக்கு சாயங்காலமாக அவள் சொன்னான், நான் சன்னதியிலே இருப்பேன், நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இருந்து அழுது புரண்டு என்னுடைய மனசில் உள்ள குறைகளையெல்லாம் சொல்லி அழுதுட்டு வருவேன், மறுநாள் நாளைக்கு இருந்துட்டு நாளை கழித்து வருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பிளான் பண்ணி துணிமணிகள் எல்லாம் எடுத்து வச்சு தயார் நிலையில் நேற்றே வச்சாச்சு. காலையில் பத்து மணிக்கு கிளம்பலான்னு ஒரு பிளான். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தா அதிகாலை ஒரு நாலு மணி நாலரை மணிக்கு எந்திரிச்சு போய் ஒரே பாத்ரூமில் ஒரே சலசலன்னு ஒரே சவுண்டு கேட்டுச்சு. என்னன்னு பார்த்தா விஸ்பர் டே அந்த மூணு நாட்கள் ஆகிவிட்டது. எனக்கு ஒரே என்ன சொல்கிறதுனே தெரியலை. கடவுள் ஏதோ ஒரு விஷயத்தில் இவளை வந்து சோதிச்சுக்கிட்டே இருக்கிறார். நல்லா பார்த்துட்டேன், இவ திருச்செந்தூருக்கு கிளம்புவோன்னு ஒரு பிளான் போட்டாலே அதில் ஒரு தடங்களும் ஒரு தடையும் ஒரு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒன்று எங்களுக்குள்ளே சண்டை வந்துடுது, இல்லையா இந்த மாதிரி சுமி பப்புவை பார்த்துக்கிற மாட்டேன்னு சொல்கிறா, இல்லையா புயல் மழை சுனாமி இந்த மாதிரி வந்து சில பிரச்சனைகள், கடல் உள்வாங்கிருச்சு, கோயிலில் வந்து அங்கே ஒரே மழையாக பெஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தடங்களுக்கு மேலே தடங்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இவ கடவுள் மேலே முழு நம்பிக்கை இல்லை. அதாவது கடவுளுங்கிறது எதுக்காக இந்த விரதங்கள், இந்த கவுச்சி சாப்பிடக்கூடாது, இது வேற எதுவும் ஒன்றா இருக்கக்கூடாது, இதெல்லாம் எதுக்காக வந்து ஒருத்தவங்க வந்து முன்னோர்கள் படைச்சு வச்சுருக்காங்க. அந்த தெய்வத்தை நீ வாயளவில் இல்லை மனசளவுலையுமே சுத்தமாக போய் சந்திக்கணும்னு நினச்சா மட்டுமே, அதுவும் மற்ற எந்த சாமியை விட திருச்செந்தூர் முருகன்கிறவருக்கு வந்து அருள் ரொம்ப ஜாஸ்தி. அவர் நினச்சா தான் அவர் சன்னதி வாசலை நம்ம கால் எடுத்து வைக்கவே முடியும். அந்த அளவுக்கு இந்த கத்தி சாணம் பிடிக்கிறவர் வந்துட்டார். இதெல்லாம் நான் முந்தி கேள்விப்பட்டிருக்கேன். வராத ஆட்கள் கூட வர்றாங்க பாருங்க. எல்லாத்துலேயுமே வந்து நம்மளுக்கு இடைஞ்சல் பண்ணுறதுனே வர்றாங்க. அருவாமனையை தான் என்னைய தான் எனக்கு தான் ஜானை பிடிக்கணும். அதான் சொல்கிறது, நம்ம பேசும்போது தான் எல்லாமே வரும். இன்றைக்கி ஒரு ரெண்டு நாளாக வந்து ஒரு ஒம்பது மணிக்கு போட்டால் இந்த வாழைப்பழம் விற்கிறவர் வர்றாரு, அண்ணாச்சி பழம்னு சொல்லிட்டு லேட்டாக போட்டேன். லேட்டாக போட்டால் சாணம் பிடிக்கிறவர்.
சரி விடுங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் என்ன சொல்ல வரேன்னா, கடவுள் வந்து நினச்சா தான் நம்மளை தரிசிக்க அனுமதி கொடுப்பார். நீ ஏதோ ஒரு பெரிய தெய்வ குற்றம் பண்ணியிருக்க. தெய்வ குற்றங்கிறத விட என் குடும்பத்துக்கு துரோகம் நினச்சிட்டு, அதாவது என் பொண்டாட்டியை வந்து என் கூட வாழ விடாமல் அடுத்தவன் குடும்பத்தை கெடுத்து என் பேர பிள்ளைகளை போய் பார்க்க விடாமல் என் குடும்பத்தோடு என்னை வந்து ஸ்பெண்ட் பண்ண விடாமல் பல விஷயங்களையும் நீ தடை போடுற. ஒரு குடும்பம் கலைச்சவளை முருகன் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாருங்கிறது தான் எனக்கு தோணுது. இதே வந்து ஒரு சமாதானமாக, சரி நான் அங்கே போகிறேன்னா சுமியை தானே பார்க்க போகிறீங்க, தாராளமாக போயிட்டு வாங்க அது. ஆனால் இவன் மனசுக்குள்ளே ஏகப்பட்ட கசடு வச்சுருக்கான். ஏன் நான் என் குடும்பத்தோடு போய் பார்க்க போனால் எங்கே நான் போய் என் குடும்பத்தோடு சேர்ந்துருவேனோ, என் குடும்பத்துக்கு ஏதாவது நல்லது கெட்டது செஞ்சிருவேனோ. நான் ஒரே வார்த்தை சொல்லவா, ஒரு மனுஷன் தனக்கு வர்ற பணம், இப்போ இவளுக்கு கொடுக்குற பணம் பூராமே அனாமத்து தான். ஏன்னா இவ என்னைக்கோ சரி ரைட்டு பார்த்தோம் வச்சோம் பழகணும் விலகி விலகணும்னு நினச்சா கூட விலக விடாமல் நம்மளை இரும்பு கரம் போட்டு அடக்கி வச்சிருக்கா, புடிச்சு வச்சிருக்கா, பூட்டி வச்சிருக்கா. இதுதான் உண்மை. இதையும் தாண்டி நான் அப்பப்போ போய் என் குடும்பத்தோட இப்போ என்னைய போய் பார்க்க அனுமதிக்கு கொடுக்கணும்ல, கொடுக்கறது கிடையாது, அவங்கள சந்திக்க விடுறதும் கிடையாது. அவளை சந்திச்சுட்டு வந்தால் அப்புறம் இன்னைக்கு என்னாச்சு, எத்தனை பேர்கிட்ட அவுத்து காட்டினவ, அவளுக்கு போய் நீ இவ்வளவு பண்ணுற வைக்கிற, அந்த காசு அவள் உடம்புல ஒட்டுமா வைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாளே. இவ இவளுக்கு முதல்ல நான் கொடுக்குற காசு இவ உடம்புல ஒட்டுதா? ஆ இவன் நகை வாங்குறா, நட்டு வாங்குறா, இன்னும் காரில் போகிறா வர்றா, எவ்வளவோ பகுமானம் பண்ணுறான். என்னதான் பகுமானம் பண்ணாலும் உன் குடும்பம் ஒன்றா இருக்கா? உன் கூட புருஷன் ஒரு பக்கம் தனியாக கிடக்குறேன். எனக்கு எவ்வளோக்கு எவ்வளோ துரோகம் நடத்துறியோ அந்த அளவுக்கு தான் உனக்கும் ஆண்டவன் காட்டுறேன். உன் பிள்ளைய ஒரு பக்கம் அது ஹாஸ்டலில் படிக்குது, உங்கள் அம்மாவுக்கு அடுத்து உடம்புல வியாதிக்கு மேலே வியாதி. இந்த போன வாரம் கூட ஒரு சின்ன சம்பவம், அவள் உங்ககிட்ட சொன்னாலா சொல்லலையான்னு எனக்கு தெரியாது. வண்டியில் டூ வீலரில் உட்கார வச்சு அவங்க வீட்டுக்கு இவர் அண்ணே வண்டியில் பைக்கில் உட்கார வச்சு கூட்டு போயிருக்கிறார். போகும்போதே வண்டியிலேருந்து கீழே விழுந்துருச்சான். கீழே விழுந்து கை கால்லாம் அடிபட்டு நெகம்லாம் அடிபட்டு மூஞ்சிலாம் ஒரு பக்கம் செராச்சிருச்சான். இதை உங்ககிட்ட அவள் ஷேர் பண்ணாலா? பண்ணியிருக்க மாட்டான். ஏன்னா பண்ணுனா என்ன தெரியுமா நீங்கள் சொல்லுவீங்க, இந்த நீ என்னைக்கு வந்து முருகனுக்கு வந்து விரதம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் நன்மை கிடைக்காது, இந்த என் தங்கச்சி மஞ்சு பிள்ளையும் தான் விரதம் விரதம் விரதங்கிறா, ஆனால் அவளுக்கு ஆண்டவன் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே தானே இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா இல்லை, நான்லாம் விரதமே இல்லை, நான் நல்லா இல்லையா இப்படிலாம் பேசினா தெரியுமா? அதுக்கு உண்டான பலனை தான் அந்த திருச்செந்தூர் முருகன் இவளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே அப்படித்தான் செட்டப் கிளவி நம்ம பெட்ரோல் பிச்சை கூட போய் திருச்செந்தூர் சன்னிதானத்தில் வச்சு ட்ரிங்க்ஸ் பண்ணான். கடவுள் என்ன பண்ணார், அடுத்து ஒரு மூணு மாதத்துக்குள்ளேயே இவளை போய் ஜெயிலுக்குள்ளே தள்ளினாரா? அதே திருச்செந்தூர் முருகன் சன்னதிக்கு போகிறதுக்காக கூப்பிட்டு போன ஒருத்திய அவளுக்கே தெரியாமல் ரெக்கார்டிங் போட்டு அவளுக்கு அங்கே குடியை வாங்கி கொடுத்தா பாருங்க. அவளை வந்து போக்சோ கேஸ்லையும் ஒரு இன்னொன்று என்ன குண்டாஸ்லையும் உள்ளே தள்ளிட்டாரா கடவுள்? ஆக முருகனுக்கு வந்து முருகன் மாத்திரம் இல்லை, எந்த கடவுளையுமே நம்ம வந்து ஏமாத்தினாலோ இல்லை அவங்கள பற்றி ஏதாவது ஒரு அசால்ட்டாக, அதாவது இதெல்லாம் என்ன பெரிய விஷயமா, இதுக்கெல்லாம் விரதம் இருக்கணுமா, இதுக்கெல்லாம் வந்து நம்ம மான்வேட்டை இல்லாமல் இருக்கலாமா, பல விஷயங்கள். அந்த வேல் விஷயத்துலேருந்து சொல்கிறேன், உன் சொந்த காசில் வாங்கி நீ வேல் போட்டிருக்கணும். யாரோ ஒருத்தவங்க பணம் தர்றாங்க, அவன் எங்கேயோ ஒருத்தன் அவன் எப்படி சம்பாதிச்சான், நல்ல வழியா கெட்ட வழியா, இல்லை அவனுடைய காசு வந்து உன்னை அவன் எதுக்காக கொடுத்தான், உன் பிள்ளைக்கு பிறந்த நாள் திலீபாவுக்கு போய் ட்ரெஸ் எடுத்துக்கன்னு சொல்லி கொடுத்த காசில் நீ வேல் வாங்கலாமா? நீ வாங்குற வேல் உன் காசு, உன் உழைப்பு, உன் பணமாக இருக்கணும். ஏன் உனக்கு என்ன வருமானம் இல்லையா? உன் வருமானமும் இருக்குது, அது போக என் வருமானத்தையும் உங்கள்கிட்ட தான் கொட்டுறேன், உன் கவட்டையில் தான் எல்லாத்தையும் அள்ளி போடுறேன். எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு வேலை கூட பிச்சை எடுத்து அடுத்தவன் காசில் வாங்கி கொண்டு போகணும்னு நீ நினச்ச நினப்புக்கு தான் அந்த வேலை அவர் சந்நிதிக்கு இன்னும் வந்து போய் சேர மாட்டேங்குது. இப்பயும் சொல்கிறேன், அவள் போன வாரமே உங்கள்கிட்ட சொன்னான், இந்த வேலை கூட நான் திருப்பரங்குன்றத்தில் போட்டுறேன், நான் இன்னொரு வேலை வாங்கி தி திருச்செந்தூருக்கு போடணும் அப்படின்ட்டான். இந்த நேற்று பாருங்க, திருப்பரங்குன்றத்தில் போடுறேன்னு சொன்ன உடனேயே அங்கே பார்த்தா நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டாங்க. ஆக இவ வந்து இந்த கோயிலுக்கு போகிறது, முருகன் வந்து இவளை வந்து வரவே வேணாங்கிறார், உன்னை எனக்கு பிடிக்கலங்கிறாரு, நீ எனக்கு ஒரு ஆளே கிடையாது, எனக்காக விரதம் இருந்து எனக்காக மனதார வர்றவங்களுக்கு தான் நான் வந்து இந்த எனக்கெல்லாம் உடம்புல அப்படியே புல்லரிக்குது, மனசார என்னை பார்க்க வர்றவங்களை மாத்திரம்தான் நான் வந்து தரிசிக்க அனுமதி கொடுப்பேனே தவிர உன்னைய மாதிரி பிக்காளியவும் உன்னைய மாதிரி குடும்பத்துக்கு துரோகம் பண்ணவர்களையும் உன்னைய மாதிரி ஒரு ஈத்தரையவும் என் சன்னதிக்குள்ளே நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் கங்கணம் கட்டி நிற்கிறார். எனக்கு தெரிஞ்ச அதுதான். இதே ஒன்றும் இல்லை, இப்பயும் கெட்டு போகல. மனசார கடவுளை நினச்சிருந்தேன். நேற்று சொன்னேன், ஒரே நாள் அப்படியே வீடை க்ளீன் பண்ணா, விளக்கு போட்டால், திருக்கார்த்திகைன்னு சொல்லி எல்லாம் செஞ்சா வச்சா, புது வண்டி எடுத்தா வந்தான். ஒரு வண்டி எடுக்கும்போது கூட அதை வண்டி எடுக்க காரணமாக இருந்தவனை கூப்பிட்டு நிப்பாட்டி வச்சு, இப்போ இதுக்கு நேற்று உங்களோட சப்பக்கட்டு கட்டினா தெரியுமா, எனக்கு வருத்தம் இருக்க தான் செஞ்சிச்சு. என்ன வருத்தம்? ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு இன்னொருத்தன்ட்ட போனை கொடுத்துட்டு, சரிங்க வாயா, வண்டி உன் பேரில் தான் எடுக்கிற, இவ பேரில் ஒரு லோனுங்க வாங்க முடியாது, ஒரு மண்ணாங்கட்டியும் வாங்க முடியாது, எல்லாம் சிபில் ஸ்கோரு டவுனில் கிடக்கு. ஆக இந்த வண்டியும் என் பேர் தான், ஏற்கனவே இருந்த வண்டியும் என் பேர் தான், அதுக்கு டியூ கட்டி முடித்தோடனே இந்த வண்டி என் பேரில் தான் நான் வாங்கி கொடுக்குறேன். அப்படிங்கும்போது வாங்கி கொடுக்குற ஓனரே நான் தான், பணம் கொடுக்குறவனே நான் தான். மாதம் மாதம் யார் அக்கௌண்ட்லேருந்து பணம் பிடிப்பாங்க? என் அக்கௌண்ட்லேருந்து. அப்படி இருக்கும்போது ஒரு வார்த்தை என்னை கூப்பிட்டு, இங்கே வா போன தம்பி, நீ பிடி, இந்தாங்க, அது எத்தனையோ பேர் அங்கே வேலை பார்க்குறவங்க இருக்காங்க, ஒரு வீடியோ தானே, நீ எடியா, இங்கே வாங்க சிக்கா, ரெண்டு பேரும் நிற்போம், வா, சாவியை ரெண்டு பேர் வாங்குவோம், நீ முத வண்டியை உட்காந்து ஸ்டார்ட் பண்ணி எனக்கு எடுத்து கொடு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆக என்னோட பணம் மாத்திரம் வேணும், ஆனால் அதோடைய பலன் தற்பெருமை எல்லாமே இவளுக்கு தான். இவ தான் சாவி வாங்குற மாதிரியும் எடுப்பாளாம், இவளே சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே அப்படின்னு சொல்லி பாட்டு போடுவாளாம்.
அதுக்கப்புறம் வந்து அப்படியே பகுமானமாக போவானாம். எனக்கு இந்த இடிபட்டு இத்து போன இந்த ஈத்தர வண்டி இந்த ஒன்றரை வருஷம் ஆச்சு, இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடிருச்சு. அது பின்னால் அடித்து மக்காடு நெளிஞ்சு போய் கிடக்கு, டேஞ்சர் கிளாஸ் உடஞ்சி போய் கிடக்கு. இவ தான் போய் ரெண்டு மூணு தடவை முன்னால் கோர்த்தா வண்டியை. அவ்வளோ தூரம் இதாகி போய் அன்றைக்கெல்லாம் நானும் பப்பும் தப்பிச்சதெல்லாம் பெரிய விஷயம். ஆ அப்படி எனக்கு ஓட்டுறதுக்கு பழைய வண்டி, இத்து போன இஎம்ஐத்தால பேரிச்சம்பழத்துக்கு போடுற வண்டி, இவளுக்கு மாத்திரம் பகுமானமாக போகிறதுக்கு புது வண்டி. இந்த இப்போ கூட காலையில் சொல்கிறேன், இந்த என் பழைய வண்டியில் தான் வந்திருக்கேன் நான். எனக்கு அந்த பகுமானம் வேணாம், நான் எனக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் வண்டி ஓடும், நீ புது வண்டி நீயே ஓட்டிக்க. இல்லை சொல்கிறேன் நான், ஒரு நன்றி இல்லாமல் சரி சாவி வாங்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குவோம், முத முத நீ வண்டி எடுத்துக்கா அப்படி சொல்லியிருந்தா அது எவ்வளோ ஒரு சந்தோஷம். எனக்கு ஒரு மனசு மகிழ்ச்சியாக நானும் தான் ஒரு வருஷம் டீவு கட்டணும். நான் தானே எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன். உனக்கு கடைனாலும் நான் தான் ஏற்றுக்கிறேன், உனக்கு கோ இதுக்கு வாய்தாக்கு போகணுன்னாலும் வக்கீலை பார்க்கணுன்னாலும் நான் தான் வர்றேன், நீ கோயிலுக்கு போகணுன்னாலும் நான் தான் வர்றேன், எல்லாத்துக்குமே நான் தேவை, என் பணம் தேவை. ஆனால் என் குடும்பத்தை தினம் தினம் கரிச்சு கொட்டி கரிச்சு கொட்டி கரிச்சு கொட்டி சம்பாதிப்பேன். இப்பயும் சொல்கிறேன், இப்போ ஒரே வார்த்தை, கடவுள் வந்து என்ன தெரியுமா நினைக்கிறாரு, அவன் குடும்பத்தை அவனை போய் பார்க்க விடு, அவன் குடும்பத்தோட அவனை ஸ்பெண்ட் பண்ண விடு, அவன் குடும்பத்தோட அவன் அவனை பேச விடு, நிம்மதியாக இருக்க விடு. அவன் வந்து உள்ளுக்குள்ள அழுதுகிட்டு இருக்கான், அவன் உள்ளுக்குள்ள வெம்பி வெதும்புறான், என்னடா நம்ம குடும்பம் இருந்து இல்லாத மாதிரி நம்ம இப்படி வந்து கூத்தியா வீட்லேயே கிடக்கிறோமேன்னு சொல்லி மனசை வந்து நொந்து கிடக்குறான். அவனுக்கு வந்து நோகாம இப்போ இதே ஒன்றும் இல்லை, நேற்று திருக்கார்த்திகை எவ்வளவோ இந்த எங்கள் அம்மாவோட நான் எதுக்காக இவ்வளோ வந்து இந்த விசேஷம், இந்த பாத்தியா வைக்கிறது, பிரியாணி போடுறது, இல்லை வேறு எதுக்காக நான் கூப்பிட மாட்டேங்கிறேன்னு உங்களுக்கு தெரியுதா? நேற்று என்ன நடந்துச்சு? திருக்கார்த்திகை தானே, ஒரு நல்ல நாள். நீ வந்து உன் வீடை சுத்தம் வைக்கிறது பெருசு இல்லை, ஒருத்தவங்க ஒருத்தவங்க தெய்வமாக போனவங்க உனக்கு சோறு போடுற ஒரு எஜமா, அவரோட தாய், அந்த தாயோட வீடு. நீ சொல்றீல எங்கள் அத்தை பொண்ணுங்க வந்து பார்த்துட்டு பார்க்காம போகிறாங்க, எங்கள் அத்தை பொண்ணுக்கு வந்து என்னுடைய பணமத்திரம் தேவை, உன் பணமத்திரம் தேவை, ஏன் உங்கள் அம்மா வீட்டை க்ளீன் பண்ண வேணாமா, க்ளீன் பண்ணிட்டு போகலாம்ல அப்படின்னு கேட்குறியே. எங்கள் அத்தை பிள்ளைகளுக்கு நான் பணம் கொடுக்கல, யாரோ ஒருத்தன் எங்கேயோ இருந்து ஒரு புண்ணியவன் பரலோகம் அந்த வேடன்கிறவன் பணம் கொடுத்தான், அதை வாங்கி நான் கொடுத்தேன், அதோட முடிஞ்சு போச்சு. எதுக்காக ஏன் அத்தை பிள்ளைகளை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்? இல்லைன்னா வந்து யார் யார் காசை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா? நீ தான் மாதம் மாதம் என்கிட்ட இருந்து லட்சக்கணக்கில் பிடுங்கி நீ தான் நகை நட்டு சேர்க்குற, நீ தான் புது வண்டி வாங்குற, நீ தான் காரில் ராஜபோக வாழ்க்கை வாங்குற, நீ தான் ஏ ஏசியை ஓசியில் அனுபவிச்சுக்கிட்டு இருக்க. ஆக நீ வந்து தான் இந்த திருக்கார்த்திகை அதுவுமா நேற்று எங்கள் அம்மா வீட்டை சுத்தம் பண்ணி, இந்த பாருங்க பூரா பாருங்களேன், இன்னும் காட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி கிடக்கு பாருங்க, வெறும் குப்பை கூலம். இங்கே பாருங்க பூரா, இங்கே பாருங்க பப்புவோட முடி, இங்கே பாருங்க இப்படி கிடக்கு. எங்கிட்டாவது ஒரு சுத்தபத்தம் இருக்கா? அன்னைக்கு இந்த இதுக்கு போட்டு போனோம் பாருங்க, குஷ்டி வீட்டுக்கு போட்டு போனோம் அந்த சட்டை, கருப்பு சட்டை, இது முதற்கொண்டு இந்த பாருங்க அழுக்கு பிடிச்சி போய் கிடக்கு, தெரியுதா? இங்கே பாருங்க பாட்டிலு திருப்பி சேர ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதா? ஆக இந்த வேலையுமே உருப்படியாக அங்கே வந்து நடக்கலை. தள்ளுப்பப்பு எந்த வேலையுமே இங்கே உருப்படியாக நடக்கலை. ஒரு வார்த்தை, சரி ரைட்டு நான் வர்றேன், திருக்கார்த்திகை தானே நேற்று, வீடை க்ளீன் பண்ணுவோம், சுத்தம் பண்ணிட்டு வந்து நல்லா கழுவி விட்டுட்டு ரெண்டு ஊதுபத்தியை பொருத்தி வைப்போம். பொருத்தி வச்சா அந்த அம்மாவுக்கு சாயங்காலம் நேரம் நான் ஆறு மணி லைவ் உங்கள் கூடவே நான் வர்றேங்க, ஏன் வண்டி எடுக்க சோறு முறைக்கு வண்டியில் அங்கேருந்து என் எங்கள் அம்மா வீடு எவ்வளோ தூரம்? ஒரு கிலோமீட்டர் தான். நான் வண்டி எடுத்துருக்கிறது பழங்கானத்தம், வண்டி இங்கே வர்றது சுப்பிரமணியபுரம், இடைப்பட்ட தூரம் ஒரு கிலோமீட்டர். அழகாக புது வண்டி எடுத்துட்டு நீ கோயிலுக்கு போகிறத விட எங்கள் அம்மாவோட வீட்டுக்கு வந்து இங்கே உட்காந்து வீடெல்லாம் வந்து சுத்தம் பண்ண வீட்டை ஊதுபத்தி ரெண்டு பொருத்தி வச்சு அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு இந்த என் தாய்க்கு ஒரு ஒரு வணக்கத்தை சொல்லி ரெண்டு தீபத்தை வாசலில் பொருத்தி வச்சு அழகு பார்த்துருந்தா நேரம் அது எவ்வளோ ஒரு ஒரு சந்தோஷமான விஷயம். இதுதாங்க கோவில். நான் ஏன் இன்னும் இந்த வீட்டை விட்டு போகாமல் எங்கள் அம்மா வீடே கதின்னு ஏன் இருக்கேன்? ஏன் சாயங்காலம் ஆறு மணி ஆறு மணிக்கு இங்கே லைவ் போட வர்றேன்? என் தாய் வீடு தான் எனக்கு. அதை மாதிரி தான் உனக்கும் இருக்கணும். உனக்கு சோறு போடுறவே நான். அப்போ எங்கள் அம்மா வீட்டை சுத்தம் பண்ணி ஒரு ரெண்டு திருக்கார்த்திகை தீபத்தை வச்சு அந்த அம்மாவை நீ வணங்கிட்டு போனால் கோடி புண்ணியம். கடவுள் உனக்கு இன்னைக்கு நைட்டு இந்த நேற்று இந்த இந்த உனக்கு இந்த விஸ்பர் டே பீரியடு வந்திருக்காது. கடவுள் எங்கள் அம்மா வந்து நல்லபடியாக போயிட்டு வா, அந்த முருகனும் உன்னைய ஆசீர்வதிச்சு வான்னு சொல்லியிருப்பார். என் சந்நிதிக்கு வா மகளே அப்படின்னு சொல்லி உன்னை கூப்பிட்டுருப்பார். உன் மனசு சுத்தம் இல்லை. உன் மனசு வந்து உள்ள பூரா வெறும் குப்பையை வச்சுக்கிட்டு நீ கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறது தப்பு. உண்மையிலே சொல்கிறேங்க, கடவுள் வந்து பார்ப்பாருங்க, மேலேருந்து பார்ப்பாரு. அவர் வந்து நீங்கள் நினைக்கிறீங்க அவருக்கு வேறு வேலை இல்லையா, இவளை தான் கண்காணிக்கிறதான்னு. கடவுளுக்கு வந்து ஆயிரம் கண்கள், கோடி கண்கள். அவர் ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொரு வித விதத்தில் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார். இவன் என்ன பண்ணுறா, இவன் நம்மளுக்கு நல்லது பண்ணுறாளா, இல்லை வந்து கெடுதல் பண்ணுறாளா, நம்மளை உதாசீனப்படுத்துகிறாளா, நம்மளுக்காக வந்து நல்லா நோன்பு இருந்து விரதம் இருந்து நம்மளை வந்து பார்க்க வர்றாளா, மனமுருகி அழுகிறாளா, எல்லாம் பார்ப்பார். நேற்று மாத்திரம் என் தாய் வீட்டுக்கு வந்து இவெல்லாம் செஞ்சிருந்தேன்னா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. இப்பயும் தடை தடை தான். இன்னமும் உனக்கு அவர் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். நீ சுத்தம் இல்லாமல் உன் மனசு களங்கம் இல்லாமல் என் சன்னதியை நீ மிதிக்கவே முடியாதுங்கிறதுல அவர் உறுதியாக இருக்கார். நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். ஏன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட இந்த சம்பவங்கள், இந்த நடக்கிற விஷயங்கள், இந்த நிகழ்வுகள் அவங்களுக்கு புத்தியை கொடுக்கும், கடவுள் மேலே நம்பிக்கையை கொடுக்கும். எங்க நான் இந்த வீடியோ போடுறேன்னா இதை வந்து ப ஒரு ஆயிரக்கணக்கான பேராவது பார்ப்பாங்க. எங்கள் வாழ்க்கையை லட்சக்கணக்கான பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பாடம். கடவுளை மாத்திரம் என்னைக்கு உதாசீனப்படுத்தக்கூடாது. கடவுள் இருக்காரு. கடவுள் அந்த திருச்செந்தூர் முருகன் இருக்கிறதுனால தான் இவளை வந்து இவ்வளோ தூரம் வந்து தடை பண்ணுறாரு. என்னதான் அவர் காசு பணம் செல்வத்தை கொடுத்தாலும் கடைசியாக அவருடைய சந்நிதிக்கு வர விடாமல் பண்ணுறாரா? அது காரணம் என்ன? இவ பண்ணுற சின்ன சின்ன தவறுகள், கடவுளை மதிக்காமல் பேசுறது, விரதத்தை மதிக்கிறது இல்லை, அலட்சியப்படுத்துறது, தான் இருக்கிற வீட்டை வந்து சுத்தமாக வச்சாலும் மனசை குப்பையாக வச்சிருக்கிறது, தான் தன்னுடைய கூட இருக்கிறவனுடைய அம்மா வீடை சுத்தம் பண்ண வராமல் உதாசீனப்படுத்துறது, இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பார். இதெல்லாம் நீ செய்யி, தாராளமாக வா, இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல. இன்னும் மூணு நாள் உனக்கு டயம் இருக்குது. அந்த மூணு நாள் ஏன்னா உனக்கு கிளியர் ஆக மூணு நாள் ஆகும். இன்றைக்கி என்ன வியாழனா? வியாழன், வெள்ளி, சனி, மூணு நாள். ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எடுத்துக்க டயம். இந்த நாலு நாள் உன்னுடைய ஒழுக்கத்திலையும் உன்னுடைய அந்த சுத்தத்திலையும் உன்னுடைய மனசுலையும் கெட்ட வார்த்தைகள் பேசாமல். அது போல் இன்னொன்று சொல்கிறேங்க, நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு வீட்டில், வீடான வீட்டில் காலையில் எந்திரிச்ச உடனே வாயிலிருந்து வந்த வர்ற வார்த்தைகள் சூனா பூனா தேனா இப்படிலாம் பேசணும்னு வைங்களேன், அந்த வீட்டுக்கு சீதேவி உண்மையிலே வராது. கடவுள் ஒரு இடத்துக்கு போக போகிறோம், எதுக்கு மௌன விரதம் எதுக்கு இருக்காங்க? இதை உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அந்த மௌன விரதம் இருக்கிற அந்த ஒரு நாளாவது நம்ம வாயிலிருந்து ஒரு இந்த அசாதாரணமான வார்த்தைகள், அவதூறான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், இழிச்சொல்கள் இதெல்லாம் வந்து நம்ம வாயிலிருந்து உதிர்த்திடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. என்னடா இவனோட ஒருத்தன் விரதம் இல்லாமல் சும்மா இருக்கான்னு வைங்க, நாளைக்கு கோயிலுக்கு போகிறேன், இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு என்ன உன்னோட பெரிய இலவா போச்சு, ஏய் சி எடு விளக்கமாற, எடு செருப்ப, இப்படிலாம் பேச்சு பேசுகிறோம்னு வைங்களேன். இதை இதை விட கேவலமான பேச்செல்லாம் பேசுவா இவ, சூனா பூனா தேனாங்கிறதெல்லாம் பேசுவா. இதெல்லாம் பேசும்போது என்ன ஆகும்னா அந்த வாயிலிருந்து வர வார்த்தைகள், அவ வார்த்தைகள், அவச்சொற்கள் அது வந்து கடவுளுக்கு பிடிக்காது. அதுக்காக தான் மௌன விரதம் இருக்காங்க. யாராக இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நாளாவது எந்த வார்த்தையும் பேசாமல் அமைதியாக மௌன விரதம் இருந்து கடவுளுக்காக மௌனத்தை அனுஷ்டித்து ஒரு கடவுளை போய் பார்க்கறதுக்காக தான் மௌன விரதம். வாயில் என் என் வாயில் ஆண்டவா எந்த ஒரு வார்த்தையும் கெட்ட வார்த்தை வரக்கூடாதுன்னு சொல்லி கடவுள்கிட்ட நம்ம வேண்டி அமைதியாக இருக்கிறது. அன்னைக்கு ஒரு நாள் நம்ம வாய் இவளுக்கு இப்போ வாயில என்னப்பா அது, சரி இருக்கட்டும், ஃபோனு வேறு வருது, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க வர்றேன். அதனால் எல்லாத்துலேயுமே சுத்தமாக இரு, கெட்ட வார்த்தைகள் பேசுறதை அறவே தவிர்த்து விடு. தவிர்த்துட்டு நல்ல வார்த்தைகளாக பேசு. நான் வீட்டில் நான் ஒருத்தன் தானே இருக்கேன், உங்களுக்கு தெரியாது. மீடியாவுக்குள்ளே வந்து விடுற வார்த்தைகளே நிறையா விடுவா. அதையும் தாண்டி என்னைய உட்காந்துக்கிட்டு தினம் அந்த வீடான வீட்டில் கெட்ட கெட்ட வார்த்தைகளை திட்டும்போது அது எனக்கு மாத்திரம் இல்லை, யாராக இருந்தாலும் அந்த வாயிலிருந்து வர வார்த்தை தப்பான வார்த்தை, அதை பேசாத. காலையில் எந்திரிச்சு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கெட்ட வார்த்தையை இப்போ என்ன எல்லார் வீட்லேயும் குடும்பம்னு இருக்காங்க, எல்லாரும் இப்படி தான் கெட்ட வார்த்தை பேசுகிறாங்களா? அடிக்கடி வார்த்தைக்கு வார்த்தை எந்திரிச்சு காலைல விடிஞ்சு விடியாமல் காப்பியை போட்டு கொடுத்த உடனே வாங்கி வச்சுட்டு உன் அந்த கழுவாத வாயில் சூனா பூனா தேனான்னு பேசுனா அது எப்படி? தேனாலாம் பேச மாட்டான் என்னையா, இருந்தாலும் சில வார்த்தைகள் இதெல்லாம் விடும்போது அவ அவச்சொற்கள் வரக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கணும். விரதத்தை கடைப்பிடி. விரதம் இல்லைன்னாலும் சைவமாக சாப்பிடு. இனி எதுவும் மூணு நாளைக்கு எதுவும் நடக்காது. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உன் டேட்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீ சுத்தமாக இருக்கிறத பார்த்து திங்கக்கிழமை கடவுள் கூப்பிடுவார். கண்டிப்பாக அந்த க கந்தனோட கருணை நம்ம மேலே படும். அது வரைக்கும் வெயிட் பண்ணு, பார்த்துக்கிறலாம். இதை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நடக்கிறத பாருங்கள் சம்பவங்களை. கடவுளை பார்க்கணும்னா கடவுளாக நினச்சா தான் முடியுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். கந்தன் கருணையே கருணை, கந்தன் அருளே அருள். எனக்கு தெரியுது, ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த நான் வந்து எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன். அது அதுக்குள்ளேயே ஊறி போன அவ வாய் வேஷம் போட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் முருகா முருகா முருகான்னு சொல்லி நாடகம் போடுறவள கடவுளை அனுமதிக்க மாட்டேங்கிறாரு, தெரியுதா? சரி, ஓகே. இன்றைக்கி நான் பேசுனது கரெக்டாக தான் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். டேக் கேர் எல்லாருக்கும். கந்தன் கருணை அனைத்துக்கும் உண்டு. பாய். அரோகரா.